உலகம் தோன்றிய நாள் முதல் உலகின் பல பாகங்களிலும் பல காலங்களிலும் அருளாளர் பலர் தோன்றி அருள் நெறி பல கண்டு இன்பம் அடைந்துள்ளனர். அந்த வகையில் தான் பெற்ற பேரின்பத்தை பலரும் பெற வேண்டும் என கருதினர். அந்த வகையில் புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி. இங்கு பல சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். பல அற்புதங்களை செய்து காட்டியுள்ளனர்.
எண்ணற்ற ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் அவதார புருஷர்களும் அவ்வப்போது உலகில் தோன்றி மக்களின் துயர் நீக்கி இறைநிலை வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையில் புதுச்சேரி என்னும் புண்ணிய பூமி ஆன்மீகம் கலந்த மண் சார்ந்த பூமியாக நெடும் காலமாக உள்ள ஊராகும். இம்மண்ணில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்துள்ளனர். புதுச்சேரிக்கு வேதபுரி, வேதபுரம் என்ற ஆன்மீக பழைய பெயர்களும் உண்டு என்பது சொல்லப்படுகின்றது. இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து உத்தமனாக வாழ நினைக்கும் மனிதர்கள் ஒரு வகையினர். உண்மையை உணர்ந்து அதை ஏற்க மறுத்து சுயநலமாக வாழ நினைக்கும் மனிதர்கள் மற்றொரு வகையினர். வாழ்வியல் உண்மையை உணர்ந்த மனிதன் தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை காண முயல்கின்றான். உண்மையை உணர்ந்தும் ஏற்க மறுக்கின்ற மனிதனோ மாயையின் பிடியில் சிக்கி கர்ம பந்தத்திற்கு ஆளாகி பிறவி பிணிக்கு வித்திடுகின்றான். இப்படி வாழ்வியல் தத்துவத்தை உண்மையாய் உணர்ந்து தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை உண்மையை தேடும் மனிதன் காலப்போக்கில் அந்த இறைவனால் ஆட்கொள்ளப்படுகின்றான். அவனே பின் ஞானியாகவும் உருவெடுக்கின்றான்.
கோர்க்கர் என்பவர் தமிழக சித்தர் ஆவார். இவர் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற 18 சித்தர்களில் ஒருவர். இவர் சித்தர்களான அகத்தியர் மற்றும் போகர் ஆகியோரின் மாணவராகவும் இருந்துள்ளார். போகரின் பல்வேறு படைப்புகளில் கோரக்கர் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோர்க்கர் மண்ணில் பூத உடலோடு வாழ்ந்த காலம் மொத்தம் 880 ஆண்டுகள் 11 நாள் ஆகும். கோர்க்கர் சித்தர் சமாதி அடைந்த தலங்கள் என்று பார்த்தால் 12 இடங்களில் அவை அமைந்துள்ளன. பொதிகை மலை, ஆனைமலை, கோர்க்கு நாத்திடல், வடக்கு பொய்கைநல்லூர், பாரூர்பட்டி சதுரகிரி மற்றும் பத்மாசூரன் மலை கர்நாடகம், கோரக்பூர் உத்தரப்பிரதேசம், பேரூர் பட்டீஸ்வரன் கோயில் ஹரித்துவார் மற்றும் கோர்க்காடு புதுச்சேரியிலும் அமைந்துள்ளது.
ஐயா அவர் வந்து மராட்டியக்காரர். இங்கே எப்போ எந்த வருஷத்தில் வந்து எந்த வயதில் வந்தாலும் நமக்கு தெரியாது. இங்கே இருந்த ஆண்டில் பற்றி நம்ம வரலாறுல இருக்கிறத பார்த்து நம்ம சொல்லின்னு இருக்கிறோம், இவ்வளோ தான். அவர் 10 வயசில் வந்தாரா, இங்கே தான் பிறந்தாரான்றதெல்லாம் நமக்கு தெரியாது ஐயா. ரெண்டாவது என்னென்னா, இங்கே வந்து ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஐயாவுக்கு வந்து குரு பூஜை நடக்கும். நவம்பர்லேயும் வரும் இந்த ஆயில்ய நட்சத்திரம், டிசம்பர்லேயும் வரும். வரும்போது அந்த மழை பெய்கிற சீசனில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஐயா கிட்ட வந்து கிட்டத்தட்ட 5 அடி ஆழங்குது. இது கிட்ட இன்னும் ஆழம் போகுது. வந்தீங்கன்னா அதில் தண்ணி நிரம்பி ஃபுல்லாக நிற்கும். அந்த ஃபங்க்ஷன் போது மட்டும் பண்ண நிற்கும். அதுதான் அந்த இடம், ஐயா இருக்கிற இடம் தான். அது நான் பின்னாடி உக்காந்துக்கிற இடம் தான் அந்த கண்ணாடி போட்டு பூ போட்டு டிசைன் பண்ணி வச்சுக்கிற இடம் அதான்.
வரும். இந்த வருஷம் வந்து மூணு தடவை தண்ணி வந்துடுச்சு. தண்ணி வந்து வழிஞ்சு பக்கத்தில் பின்னாடி பார்த்தோன்னா ஒரு பைப் இருக்கும். பைப் வழியாக தண்ணி இறங்கும். அதுக்கு இறங்குற நேரத்தில் மழை விட்டு போச்சு, தண்ணி அந்த வருஷத்தில் மட்டும்தான் நடக்கும் நிகழ்வு நடக்கும், தவிர வேறு எந்த வருஷத்துலையும் எதுவும் நடக்காது. மற்ற இடையில கூட புரட்டாசியில் ஐப்பசியில் புரட்டாசிலலாம் மழை பெய்யும், அப்போ கூட நிறைய மழை பெய்யும், அப்போ கூட தண்ணி ஏறும். அந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் அதுல தண்ணி ஏறும். அது ஒரு பெரிய விஷயங்க. ரெண்டாவது ஜலசித்தர் இவர் வந்து அங்கே தண்ணி ஏற்றினா இவர் எல்லாம் இன்னும் ஒரு சில தகவலில் கேள்விப்பட்ட போது அதிலேருந்து அண்டர் கிரவுண்ட்லேயே போய் அண்டர் கிரவுண்ட்லேயே வருவார்ன்ற ஒரு ஐதீகமும் அந்த கோரக்கருக்கு ஒன்று உண்டு இருக்குது. மகா சக்தி படைச்சவர். 18 பேரில் ஒரு முதன்மையானவர். ரொம்ப வயசு. இவருக்காகவே இவர் தான் அந்த நாட்டில் மக்களை வந்து சில நோய்வாய்ப்பட்டு இறங்குற வந்து கஞ்சா வந்து அதில் கலந்தோம்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வருன்றதுக்காக தான் அதை வந்து நான் அதை கோரக்கர் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு இடத்து நாட்டிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித்தியாசமாக ஐயா கோரக்கர் காட்சி அளிக்கிறார். குழந்தை வடிவில் இருக்கிறாரு, வயசான வடிவில் இருக்கிறாரு, இன்னும் பல ரூபத்தில் அவர் வாழ்ந்துன்னு இருக்கிறார். இன்னும் வாழ்ந்துன்னு இருக்கிறார். நாங்கள் சீக்கிரம் நாட்டுக்கு திரும்பி வரணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால தான் மக்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு வாரம் பார்த்தீங்கன்னா 100 பேர் 120 பேர் வரல அன்னதானம் போட்டு வராங்க. வந்து எல்லாம் மக்கள் பார்த்து எங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறிச்சு, எனக்கு ஒரு தேதி கொடுங்க, நான் போடுறேன். கல்யாண நாளுக்கு போடுவாங்க, அவங்களுடைய பிறந்தநாள் போடுவாங்க, அவங்களோட ஒய்ஃபோட பிறந்தநாள் போடுவாங்க, பசங்க பிறந்தநாள் போடுவாங்க. வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது எனக்கு வேலை கேஷ் எடுத்துங்க, என் பிள்ளைக்கு நான் டாக்ஸி ஷீட்டு கேஷ் எடுத்து நான் பல குடும்பத்தில் நான் ரொம்ப சங்கடப்பட்டுன்னு கிடந்தேன். பல பிரச்சனை கோர்ட்டுங்க நடந்திருந்தேன். ஐயா கிட்ட வந்தேன், உடனே அந்த கேஸ் முடிஞ்சிடுச்சு. ஒன்றுமில்லாத இருந்தால் நான் வந்து தொட்டேன். ரொம்ப ஒரே ஒரு பொருள் வச்சுருந்தா அந்த ஜீவனம் பண்ணி வந்தேங்க. எனக்கு பல கோடி வேலை லாபத்தில் போயின்னு இருக்குது. எனக்கு கோரக்கத்தை வாழ வச்சிருந்தேன். சில பேரெல்லாம் என்னை கோரக்கரை மானசீக குருவாக ஏற்றுக்குன்னு எல்லாம் இருந்து நிறைய பேர் வழிபட்டுன்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துன்னு இருக்கிறாங்க. நல்லபடியாக அவங்களுக்கு அருள் பாரிக்கணும். கோரக்கர் காட்டில் இருந்து அருள் பார்க்கிறார் ஐயா. ஐயா வந்து பல நாட்டில் இருக்கிறார் ஐயா. பல நாட்டில் இருக்கிறது இப்போ எனக்கு தெரிஞ்சது வந்து கிபி 630 690 கோரக்கார் காட்டில் இருந்தார்னு சொல்லி நம்ம ஒரு ஆதாரம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆதாரம் வச்சுருக்கிறாங்க. இப்போ வடக்கு பேருந்தில் ஒரு ஆதாரம் இருக்குது, முசாக்கப்பூரில் ஒரு ஆதாரம் இருக்குது, கோயம்புத்தூர் திருச்சிலேருந்து சதுரகிரி, கொல்லிமலை இந்த நாட்டிலெல்லாம் இன்னும் அவர் போய் இருக்கிறார். எல்லாமே அவரை நினச்சி வழிபடு. நானும் வந்து 3 வருஷமாக அங்கே ஐப்பசி பௌர்ணமி விழா நடக்கும் கொல்லிமலை, நானும் அதில் போய் கலந்து தான் வருவேன். விருத்தாசலம்னு போய் வருவேன். நானும் இந்த ஃபங்க்ஷனும் வந்து நடத்துவேன். இந்த இவ்வளோ நாட்டிலே வந்து அவர் கோயில்கள் இருக்குது. அதை வச்சு மக்கள் வந்து வழிபட்டுன்னு இந்த கலியுக இந்த காலத்தில் எல்லோரும் மக்களை சித்திரை நாடி போகிற காலங்கள் மாறி மாறின்னு இருக்குது. எல்லாமே அந்த சித்திரை நோக்கி வர காலங்கள் வந்து இருக்குது. அவங்க சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. காலத்தில் வந்து எல்லாமே சித்திரங்கள் வழிபாட்டுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாங்க. காலங்கள் ஒன்றும் நிறையா காலங்கள் வந்து மக்கள் வழிபட்டுக்கின்னு எடுத்து வந்துன்னு போயிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஐயா வந்தவங்களுக்கு அருள் பாலித்து எல்லாருக்கும் அவங்களுடைய நன்மைகளை கஷ்டங்களை இது பண்ணி என்னென்னா இங்கே கோரக்கர்கிட்ட வந்தால் அவர் வந்து <clears throat> மற்ற சித்திரங்கள்லாம் அப்பா அம்மா எத்தனை கோரக்கர் மட்டும் திருநீரில் பிறந்தவர். அவர் வந்து கர்மாவை ஒழிக்கக்கூடியவர். கர்மாவை யாராலையும் ஒழிக்க முடியாது இருக்கும், இருந்தாலும் அவர்கிட்ட வந்து தாகம் குறையும். திருநீற்றில் பிறந்தவர்ன்றதால அவர் நல்லா அவருக்கு ஒரு பவர் உண்டு. அதனால் அவர் வந்து எல்லாமே வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்க்கையில் வளமுடன் வாழணும் வாழ்த்து அருளை பெறும் கோரக்கர் சித்தரையை போற்றி போற்றி போற்றி.
கோர்க்கரின் தொடர்புடைய பிற மடங்களாக பேரூர், திருச்செந்தூர் மற்றும் இலங்கையில் உள்ள திரிகோணமலையும் உள்ளது. கோர்க்கர் குகைகள் சதுரகிரி மற்றும் கொல்லிமலைகளிலும் காணப்படுகின்றன. மற்ற சித்தர்களைப் போலவே கோர்க்கர் மருத்துவம், தத்துவம் மற்றும் ரசவாதம் குறித்த பாடல்களையும் எழுதியுள்ளார். இவரது படைப்புகளாக கோர்க்கர் மலாய் வாகதம், மலை மருந்துகள், மலை வாகடம், கோர்க்கர் வைப்பு, காளமேகம், மராளி வரதம், நிலா யோடுகம், சந்திர ரேகை நூல் மற்றும் பல உள்ளன.
அந்த காலத்துலேருந்து இந்த உருவையாறு கோர்க்காடுங்க தான் வந்து திருவிழாவுக்கு வந்து எல்லாம் கொடி கட்டின்னு போவாங்க. இந்த பேர், இந்த ஆற்றின் பேர் வந்து குடுவையாறு தான் உருவையாறு மாறி இருக்குது. கோரக்கர் ஐயா அந்த குடுவையில் வந்து தண்ணி எடுத்து போயிட்டு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு, ஐயா பிரேத்தம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு, எல்லையம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் வழி நடத்தின்னு இருக்கிறாரு. இதில் வந்து கிட்டத்தட்ட கிபி 630லேருந்து 690 வரைக்கும் எங்கள் ஐயா அங்கே வாழ்ந்ததான ரெக்கார்டு இருக்குது. இதான் என்னுடைய படித்துறை. அவர் ஐயா அந்த வந்து இந்த படித்துறையில் வந்து கிட்டத்தட்ட இது எப்பவுமே வற்றாத ஜீவநதி, எப்பவுமே இந்த இடத்துல தண்ணி இருந்துன்னே தான் இருக்கும்.
கோர்க்கர் எதிர்கால நிகழ்வுகளை முன்பே அறிவித்து சந்திர ரேகை என்னும் நூலில் எழுதியுள்ளார்.
கோரக்கரை வந்து இந்த படித்துறையிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து தான் விநாயகர் பால விநாயகரை தரிசனம் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி கிபி 630 இந்த காலத்திலேயே கோரக்கர் வழிபாட்டில் விநாயகர் வந்து பால விநாயகர் இதை வந்து அழைக்கிறாங்க ஐயா. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள நெட்டப்பாக்கம் கொம்யூனில் இதுவும் ஒரு புதுச்சேரியில் சேர்ந்தது. கோரக்கர் ஐயா அந்த இடத்துல அவரோட அம்மன் இல்லாமல் பக்கத்தில் இருக்க மாட்டார். 18 பேரில் அம்மன் பக்கத்துன்றதால அவர் துரதி அம்மன் பக்கத்தில் இருக்குது, அண்ணாண்ட எல்லையம்மன் இருக்குது. அது வந்து இதுவும் அவர் வந்து இப்போ வழிபாட்டில் தான் வச்சுருந்துருக்கிறார். அந்த காலத்தில் கிபி 630லேருந்து அவர் வந்து வழிபாட்டில் தான் வச்சுருந்துருக்கார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த கோயிலுக்கு வருவோம், நெரு திருவிழாலாம் நடக்கும், போவோம், நல்லா சிறப்பாக செய்வாங்க. கோரக்கருக்கு நல்லா வழி அந்த ஊரில் நல்லா வந்துருக்குது. அந்த காலத்தில் வந்து சும்மா கிட்டத்தட்ட என்ன ஒரு 20 வீடு 25 வீடு தான் இருந்திருக்கும் அவர் வாழ்ந்த காலத்தில். இதுக்கு பிறகு தான் ஊரெல்லாம் பெருசாகி ஒரே நகரமாக உருவாகி போச்சு ஐயா. ஐயா இதுவும் வந்து கோரக்கர் ஐயா வந்து வழிபட்டது. கோரக்கர் இந்த கோயிலை தொடர்பில் வந்து இருந்து தான் போயிருக்கிறார். இது வந்து பால விநாயகர், பிரயத்தம்மன், அண்ணாண்ட கோணேஸ்வரர், துரௌபதி அம்மன், எல்லையம்மன். இந்த ஊரில் ஒரு இப்போ சித்தர் அவர் வந்து அம்மன் பக்தர்ன்றதால எல்லாத்தையும் வழிபட்டு இந்த ஊர் அவரால் தான் அந்த கோயிலெல்லாம் உருவாகிறதுனுடைய ஐதீகம்.
கடவுள் மீதான நம்பிக்கையை இழக்கும்போது போகர் மீண்டும் உலகில் பிறப்பார் என்றும் சொல்லப்படுகின்றது. இவர் நீண்ட காலம் தங்கியிருந்த கோர்க்கரின் குகை தமிழ்நாட்டின் சதுரகிரி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கோர்க்கர் பொய்கை நல்லூரில் சமாதி ஆகிய காலம் கிபி 1233ஆம் ஆண்டாகும். அவரது ஜீவ சமாதிகள் அமைந்துள்ள இடங்கள் அதாவது பொதிகைமலை, ஆனைமலை, கோர்க்கு நாத்திடல், வடக்கு பொய்கை நல்லூர், முசாஃபாரூர், கோரக்பூர் குண்டா, பத்மாசூரன் மலை, கோரக்பூர் உத்தரப்பிரதேசம் இவற்றில் வடக்கு பொய்கைநல்லூர் குறிப்பிட்டுள்ளார்.
கோரக்நாத்திடல் மானாமதுரை அருகே வந்தமானூர் என்ற இடத்திலும் உள்ளது. அங்குள்ள கோர்க்கர் சமாதி சித்ரா பௌர்ணமி அன்று பொங்கலிட்டு படையல் செய்து வழிபட்டு வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரிலும் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கோரக்நாத் மந்திர் என்ற சமாதியும் அங்கு உள்ளது. கோர்க்கர் சித்தர் ஆசிரமத்தை எந்த நாள்களிலும் சென்று வழிபடலாம். ஒவ்வொரு நாளும் 3 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. குருவாரம் எனப்படும் வியாழக்கிழமை கோரக்கர் பிறந்த நாள் என்பர். அன்று வழிபடுவது பெருஞ்சிறப்பு. கோர்க்கர் சித்தரின் அருளால் இளம் பெண்களுக்கு திருமணமும் கூடி வருகின்றது. திருமணமாகி பல்லாண்டுகள் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேறு வாய்க்கின்றது. புற்றுநோய் மற்றும் அனைத்து கொடிய நோய்களிலிருந்தும் நீங்கி நலம் பெற்றவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள். மன வளர்ச்சி குன்றியோர் வந்து சென்றால் மனநலம் பெறுகின்றார்கள். தடைப்பட்ட குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி சிறந்தும் ஓங்குகின்றது. ககன மார்க்க பயணம் மேற்கொள்ள இவ்சித்தரை வணங்கி புறப்பட்டால் தொலைதூர நாடுகளுக்கான பயணங்கள் சிறப்பதோடு செல்வ வளமும் கூடுகின்றது. கோர்க்கர் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற 18 சித்தர்களில் ஒருவர் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல இடங்களிலும் வழிபடப்படும் முக்கிய சித்தரும் கூட. மாமுனி அகத்தியர் மற்றும் பெருஞ்சித்தர் போகரின் அபிமான மாணவராகவும் இருந்துள்ளார். போகரின் பல்வேறு படைப்புகளில் கோர்க்கர் குறித்து பல தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அற்புதங்கள் நிறைந்த கோவை வெள்ளையங்கிரி மலையில் பிறந்தார் கோர்க்கர். தனது இளம் வயது முழுவதையும் அந்த மலையிலேயே வாழ்ந்து கழித்தார் என்றும் ஒரு செய்தி உள்ளது. ஆனால் கோர்க்கர் கார்த்திகை மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று போகர் கூறுகிறார். இவர் வட இந்தியாவை சேர்ந்தவர், மராட்டியர் ஆயினும் தமிழ்நாட்டில் உள்ள சதுரகிரியை நோக்கி பயணம் செய்து போகரை தோழராகவும் கொண்டுள்ளார். சட்டைமுனி, கோங்கனார் இவருக்கு நெருக்கமானவர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. கோர்க்கர் அருளிய நூல்கள் மொத்தம் 40. அதில் மருத்துவம், ஜோதிடம், ஆழ்ந்து பேசும் நூல்களையும் கோர்க்கர் அருளியுள்ளார். அதில் நூல்களாக இப்பொழுது கிடைப்பவை சந்திர ரேகை, கோர்க்கர் நாம நாச திறவுகோல் மற்றும் கோர்க்கர் ரச மேகலை, கோர்க்கர் சூத்திரம், கோர்க்கர் மூலிகை என 10க்கும் மேற்பட்ட நூல்கள் மட்டுமே இப்பொழுது கிடைக்கின்றன. கோர்க்கரை மானசீக குருவாக மராட்டிய சிவாஜி வழிபட்டார் எனவும் கர்நாடக அருளாளர் கோராகும்பரர் கோரக்கரை வழிபட்டு உயர்ந்தவர் என பல தகவல்களும் உள்ளன. சித்தர்கள் போற்றிய பெரும் சித்தர் கோர்க்கர். அதனால் அவரை தொழுவது சித்தர் உலகையே பூஜித்து கோடிய புண்ணிய பலன் பெறுவதற்கு சமமாகும்.
சித்தர் வழிபாடு ஆதி காலத்தில் இருந்தே நம்மிடையே இருந்து வருகிறது. அந்த வகையில் நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பொய்கைநல்லூரில் கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. நம்பிக்கையுடன் இங்கு நாள்தோறும் வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சித்தரின் அருளை பெற்றுச் செல்கின்றனர். நீண்ட நாள் பிணி தோஷங்களை அகற்றி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் அளித்து அருள்பாலிக்கிறார். கோர்க்கரின் ஜீவ சமாதியின் உள்ளே நுழையும் போது ஓம் என்னும் மந்திரம் நம் காதுகளில் விழுந்து பக்தியில் மூழ்க வைக்கின்றது. அழகான கருவறை, அதன் உள்ளே இருக்கும் அந்த நிலவரையில்தான் கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதி நிலையில் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார்.
இதுவரை நாங்கள் அனைவரும் கோர்க்காட்டு கிராமத்திலே கோரக்கர் எனும் ஒரு சித்தரின் வழியிலே இதுவரை பயணித்துள்ளோம். ஆகினால் இங்கிருக்கும் சித்தர் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அன்பரெனே சொல்லலாம். ஏனென்றால் நண்பர் என்னும் சொல்லும்பொழுதுதான் நம்மளுக்குள்ள உறவு நீடிக்கும். அதுபோல கோரக்கர் பெருமானிடம் வந்து மனமிண்டு மண்டியிட்டு வேண்டுவர்களுக்கு விண்ணப்பம் அளிப்பார். அதுபோலவும் ஒரு நிகழ்வானது நினைத்து செய்ய ஒரு நண்பரிடம் கூறுவதற்கு போலவே நாம் வந்து கோரக்கரிடமிருந்து அமர்ந்து, பெருமான் எனக்கு அது வேண்டும், எனக்கு இது வேண்டும் என்று கூறினால் அந்த நொடி பொழுதிலே அந்த விண்ணப்பத்தை ஏற்றருள்வார். அதன் வாயிலாக அனைத்து பொதுமக்கள் அனைவருமே கோரக்க பெருமானின் இறையருளும் குரு அருளும் வேண்டி நான் பெற்ற இன்பத்தை தான் நான் உங்களிடம் பரிமாறிக்கொள்கிறேன். பெருமானே, நான் மனமொழி வேண்டுவதற்கு எனக்கு அருள் வாளித்தீர்கள். அதுபோலவே எங்களை நாடி வரும், உன்னை நாடி வரும் அன்பர்களுக்கும் மிகுந்த சீரும் சிறப்புமாக விண்ணப்பங்கள் என்று ஒரு மனதில் நினைந்து அப்பொழுது நினைத்தேன், பெருமானே ஓகே, எனக்கு ஒரு வேலை, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஆலய அர்ச்சகராக என்னை பணிபுரித்து பெருமான் ஒரு நிலையாக சீர்நிலையாக வைத்திருக்கிறார். அதுபோலவே பெருமானின் மனமொழி மெய்களாலே நினைந்து ஒரு நிலையாக்கி பெருமானின் அமர்ந்து பெருமானே எனக்கு இது வேண்டும் அப்படி என்று கூறினாரே, அத்தகைய வழிமுறையிலே கோரக்கர் பெருமான் அருள்பாலிப்பார். நாம் எப்பொழுதும் இறைவனை வந்து ஒரு நிலையாக தான் கும்பிடுவோம், வழிபடுவோம். ஆனால் சித்தர்கள் என்பது வந்து தூணிலும் இருப்பார்கள், துரும்பிலும் இருப்பார்கள். அலைது நமது ஒளியிலும் நமது மனதிலும் நன்றாட வாழ்க்கையிலும் நமக்கெல்லாம் ஒரு நிலையாக உதவியப்படுவது சித்தர்கள் மட்டுமே. ஆனால் ஆலயத்தில் போய் சென்று ஆலயம் பெருமானே எம்பெருமாட்டியே அப்படின்னு என்று வணங்குவோம். ஆனால் அதை விட மிகுந்த சக்தியானது யார் ஒருவென்றால் சித்தர்கள் மட்டும்தான். ஏனை தன்னைத்தானே வருத்தி தன்னைத்தானே உருக்கி மக்களுக்காகவும் அதை நாடியிருக்கிற அன்பர்களாகவும் மட்டுமே அவர் வாழ்ந்திருப்பார்கள். அதுபோலவே சித்தர்கள் அனைவருமே ஜீவ சமாதி என்பதற்கு வாயிலாகவே அந்த இடத்திலே நமது புதுவை மாநகரத்தில் அனைத்து இடங்களிலுமே நிறைய இடத்திலே ஜீவசமாதிகள் உள்ளது. அதுபோலவே நமது கோர்க்காடு கோரக்கர் காடும் என்னும் ஊரிலே கோர்க்காட்டிலே அமர்ந்திருக்கும் கோரக்கர் சித்தர் பெருமான் நமக்கெல்லாம் ஜீவசமாதியாக அளித்திருக்கார். இங்கே நமக்கெல்லாம் உருவமாகவும் அருவமாகவும் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதற்காக என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு பயனாகவும் அன்பளிப்பாகவும் உங்களிடம் பரிமாறிக்கொள்கிறேன். நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் கூப்பிட்டு வந்து பெருமானே அமர்ந்து ஒரு நிமிடம் தியானம் செய்து, தியான பீடம் என்று இங்கே அழைப்பார்கள். தியானம் என்றால் நாம் யாரிடமும் பேச வேண்டாம். ஒரு நிலை நினைந்து பெருமானே கோரக்கர் பெருமானே நீ என்னிடம் பேசுமையா அப்படின்னு என்று அழைத்தாலே அந்த நிமிடம் வந்து ஒரு நிமிடத்திலே நமக்கெல்லாம் அருள்பாலிப்பார். அதுபோலே இந்த புதுவை மாநகரம் மட்டும் இல்லை, இந்த உலகமே இருந்தாலும் அங்கங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் இங்கே வந்து ஒரு நிமிடம் அமர்ந்து கோரக்கர் பெருமான் எனக்கு இது வேண்டும் என்று கேட்ட உடனே அருள்பாலிப்பவரே கோரக்கர் பெருமான். அத்தகைய வாயிலாக அனைவருமே இங்கே வந்து அமர்ந்து ஒரு நிலையாக மனமொன்று மெய்களாலே மணந்து பெருமானின் திருவருளை குருவருளும் கைப்பூட்டும் வண்ணமாக போற்றுவோம் நம சிவாய. வரமஞ்ச குதிவாரந்த அன்பர்கள் அனைவருமே வருக வருக என நாங்கள் இந்த கோர்க்காட்டில் அமர்ந்திருக்கும் எங்கள் அடியார்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
கொல்லிமலையில் தவமிருந்த சித்தர் மச்சேந்திரர் பொதிகை மலை செல்ல அங்கிருந்து தென்திசை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டார். வழியில் சம்பல்பட்டி என்ற ஊரில் தாகம் எடுக்கவே அங்கிருந்த ஓர் இல்லத்துக்குச் சென்று குரல் கொடுத்தார். அச்சமயம் அவ்வீட்டின் இல்லத்தரசி மட்டுமே வீட்டில் இருந்தார். வந்திருப்பவர் ஒரு சிவனடியார் என்பதால் நீர் கேட்ட அவரை அன்புடன் உணவளித்து பசியும் தாகமும் தீர்த்து வணங்கினார்.
உபசரிப்பில் மகிழ்ந்த சித்தர் அப்பெண்ணின் முகத்தில் இருந்த மழலை அற்ற ஏக்கத்தை தெரிந்து தனது இடையில் இருந்த திருநீற்றை எடுத்து மச்சேந்திரர் அதை ஒரு பச்சிலையில் வைத்து, அம்மையே, கணவனுடன் நீராடி சிவ தியானம் செய்து இந்த கவச திருநீற்றினை இருவரும் அணிந்து தூய நீரில் இட்டு பருகுங்கள் என்றார். பரமஞானி ஒருவன் உங்களுக்கு மகனாக பிறந்து கவலை நீங்கும் என்று ஆசீர்வதித்து பொதிகைமலை நோக்கி சென்றார். தீட்சிதரின் மனைவி நீராடுவதற்கு சென்ற இடத்தில் உடன் வந்த பெண்களிடம் சிவனடியார் கொடுத்த கவச திருநீறு பற்றிய விஷயத்தை கூற, அதை கேட்ட அந்த பெண்கள் கண்டவன் தரும் திருநீற்றை அணியாதே என்று எச்சரிக்க, அப்பெண் பயந்து எரியும் அடுப்பில் மச்சேந்திரர் கொடுத்த அந்த திருநீற்றை போட்டு விடுகிறார். மீண்டும் 10 ஆண்டுகள் கழித்து பொதிகைமலையில் தவம் செய்து சித்திகள் பெற்ற மச்சேந்திரர் மீண்டும் சம்பல்பட்டி வழியாக கொல்லிமலை நோக்கி பயணம் செய்கிறார். அப்போது அந்த பெண்ணின் வீட்டில் உணவு உண்டது அவருக்கு நினைவுக்கு வர அவரது இல்லம் சென்று, அம்மா, என் அருளால் உனக்கு வாய்த்த உன் மகன் நலமாக இருக்கிறானா என கேட்கிறார். அவரை அடையாளம் கண்டு கொண்ட அப்பெண் வருத்தத்துடன் அவர் கொடுத்த திருநீற்றை அச்சம் காரணமாக அடுப்பு நெருப்பில் இட்டதை கூறி மன்னிப்பு கேட்கிறார். அப்பெண்ணின் அறியாமையை உணர்ந்த மச்சேந்திரர் அடுப்பு சாம்பலை கொட்டும் இடத்துக்கு அந்த அம்மையாருடன் சென்று குப்பை மேட்டை நோக்கி, கோரக்கா வெளியே வா என்கிறார். இதோ வருகிறேன் குருநாதரே என்ற குரலுடன் 10 வயது தோற்றத்துடன் பாலகன் ஒருவன் முகப்பொலிவுடன் விபூதி மணக்க வெளியே வருவதைக் கண்டு அம்மையார் ஆனந்த கண்ணீர் வடிக்க கூடியிருந்த மக்கள் ஊரே வியந்து மச்சேந்திரனின் காலில் விழுந்து வணங்குகின்றனர். இதோ உன் தாயை வணங்கு கோர்க்கா, சிவன் அருளால் என்னிடம் சித்துக்கள் பயின்று உனது பெற்றோர் வியக்கும் சித்தனாக நீண்ட காலம் சிவத்தொண்டு புரிவாய் என ஆசீர்வதிக்கிறார். இதுவே கோர்க்கரின் வரலாறாகவும் சொல்லப்படுகின்றது.
இந்த சித்தரை என்னையே மனசில் வந்து உள்ளே இருந்து அடியிலேருந்து உள்ள வேகத்துலேருந்து உள்ளே ஒரு எச்சி வரும் தெரியுமா, அந்த வேகத்துலேருந்து வந்து கோர்க்காட்டுக்கு போகிற வழியில் என்னை வந்து வாப்பா என்னை வந்து ஏன்பா இத்தனை நாளாக என்னை பார்க்கலன்னு சொல்லிட்டு அவரே என் மனசில் வந்தார். வந்து கோர சித்தர் அவர் வர பார்த்து சின்ன குழந்தை ரூபத்தில் வந்தார். எனக்கு வந்து இத்தனை நாளாக இந்த சித்தர் இருக்கார் எனக்கு தெரியாது, உண்மையாலுமே எனக்கு தெரியாது. அதனால் குழந்தை ரூபத்தில் என் கண்ணில் காட்டினாரு. அந்த பிள்ளாங்கோயிலேருந்து இந்த என்ட்ரு ஆகிற வண்டியில் போக பற்றி என்ட்ரு ஆகிற குழந்தை ரூபத்தில் பச்சை வேட்டி பச்சை கோரை போட்டுக்கின்னு பின்னாடி வாட்டமாக என் கண்ணில் காட்டினார். காட்டின உடனே, ஏண்டா நாங்கள் இந்த மாரி உக்காந்துக்கிறேன், என்னை வந்து போப்பத்து வரப்பத்து வரமாட்டுற, அதனால் ஒன்றால ஒரு ஆளே ஆகணும். அவர் என்கிட்ட மனசை விட்டு சொன்னார். நான் போய் சொல்லுங்க, உண்மையிலுமே என்கிட்ட சித்தர் வந்தார். என் மனசில் சித்தர் கண்டிப்பாக சித்தர் வந்தார். வந்தனால தான் இந்த இடத்துக்கு நான் வந்துக்கிறேன்.